Welcome to sendheephas channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நான் செஞ்ச பூஜை வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலேயே நம்ம வந்து கால பைரவரை பற்றின ஒரு தகவலையும் பார்த்துடலாம். நாளைக்கு 12/11/2025 புதன்கிழமை ஸ்ரீ கால பைரவர் ஜெயந்தி மற்றும் ஸ்ரீ கால பைரவாஷ்டமி நாள். நம்ம வந்து தேய்பிர அஷ்டமி நாளில் வந்து நம்ம வந்து பைரவரை வழிபடுறது வழக்கம் இருக்குது. நம்மளுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, எப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த கடவுளை கால பைரவரை வந்து வழிபாடு பண்ணலாம். இவருக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா செவ்வரளி மலர் தான் இவருக்கு உகந்த மலர். இவர் வந்து ஆணவத்தை அழிப்பதற்காக சிவபெருமானுடைய அம்சமாக தோன்றிய அவதாரம் தான் இந்த கால பைரவர். இப்படிப்பட்ட கால பைரவருடைய அவதார தினத்தை தான் ஸ்ரீ கால பைரவ ஜெயந்தியாக கொண்டாடுறோம். இந்த ஜெயந்தி பல்லாயிரம் வருஷமாக வந்து கொண்டாடப்படுறதாகவும் சொல்லப்படுது. அனைத்து விதமான சிவ ஆலயங்களையுமே இந்த கால பைரவரை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சிவன் கோவில்களுக்கு போய் இந்த கால பைரவரை வந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். காலனையே வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் இந்த கால பைரவர். அனைத்து வித சிவ ஆலயங்கள்லையும் சிவாலய சொத்துக்களையும் காவல் காப்பவராக இந்த கால பைரவர் வந்து திகழ்கிறார். காசியினுடைய காவலனாக, காசியின் நாயகனாக இந்த கால பைரவர் வந்து திகழ்கிறார். நாய் வந்து இவருடைய வாகனமாக வந்து இருக்குது. சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் இந்த கால பைரவருடைய வடிவமும் ஒன்றாக வந்து இருக்குது. பிரம்மதேவருடைய கர்வத்தை அடக்கியவரும் இந்த கால பைரவர் தான். அஷ்ட பைரவர் என்று இந்த 8 விதமாக இந்த பைரவர் வந்து அழைக்கப்படுறாரு. குரு பைரவர், பீட்சண பைரவர், அசிதாங்க பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், கபால பைரவர் என்று அஷ்ட பைரவராக இவர் வந்து திகழ்கிறாரு. இந்த பைரவருடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஓம் ஸ்வானத் வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம வந்து 108 முறை வந்து சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த கால பைரவர் வந்து நிறைவேற்றி தருவார். இந்த ஸ்ரீ கால பைரவர் ஜெயந்தி அன்னைக்கு கால பைரவரை வந்து சிவாலயங்களில் உள்ள பைரவரை அல்லது கால பைரவர் கோவில், பைரவர் சன்னதிக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து துன்பத்திலிருந்தும் நம்ம வந்து விடுபடலாம். நம்பிக்கையோட பைரவரை வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.